கிறிஸ்துவுக்குள் அன்பான சிறு பிள்ளைகளை, உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்று நாம் ஒரு அழகான சிறு கதையை, நீதி கதையை பார்க்க போகிறோம். காடும் காடு சார்ந்த நிலமுமான முல்லை நிலத்தில் உள்ள ஒரு அழகான சிற்றூரில் இருக்கும் ஆரம்ப பள்ளி பாடசாலையில் படிக்கின்ற இரண்டு நண்பர்களை குறித்து பார்க்க போகிறோம். இரண்டு பேரும் ஒரே ஊரில் உள்ள ஒரே பகுதியை சார்ந்தவர்கள். ஒருவனின் பெயர் கனி, மற்றொருவனின் பெயர் மணி. கனியும் மணியும் பள்ளி பருவத்து நல்ல நண்பர்கள். ஒரு நாள் பள்ளி விடுமுறை என்று இருவரும் காட்டிற்குள் சென்று சுற்றி பார்த்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆகவே விடுமுறை நாளன்று வீட்டில் சொல்லிவிட்டு மாலைக்குள் வீடு திரும்பி விடலாம் என்று காட்டுக்குள் கிளம்பினார்கள். மனதில் மகிழ்ச்சியோடு காலை நேரத்திலே அவர்கள் தங்களுடைய வீட்டை விட்டு கிளம்பினார்கள். அவர்களுடைய ஊரின் எல்லையில் இருக்கிற காட்டிற்குள் பயணப்பட ஆரம்பித்தார்கள். காடும் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. சலசலவென ஓடும் அழகான நீரோடையும், பாடித் திரியும் பறவைகளும், ரீங்காரமிடும் தேனீக்களும், தங்கள் வண்ணங்களை காட்டும் வண்ணத்து பூச்சிகளும், வெறித்து ஆடும் மயில்களும், பெரிய பெரிய பசுமையான மரங்களும், கனிகளை தருகிற கனிமரங்களும் ஆரம்பத்தில் மிகவும் அற்புத காட்சியாக இருந்தது. பிறகு இருவரும் காட்டின் மைய பகுதிக்கு செல்லலாம் என்று யோசித்து காட்டின் உள்ளே சென்றார்கள். அப்படி அவர்கள் சென்றபோது அழகான மான்களும் குரங்குகளும் ஒட்டகச் சிவிங்கிகளும் வரிக்குதிரைகளும் இப்படியாக புதிய புதிய விலங்குகளையும் பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், ஆரவாரம் கொண்டார்கள். இவர்கள் இப்படி மற்ற மிருகங்களை பார்த்து ரசிக்கும் போது மிகவும் கொடிய மிருகமான காட்டு மிருகமான கரடி இவர்களை பார்த்து விட்டது. இருவரும் கரடியை பார்த்து திகைத்து அங்கேயே நின்று விட்டார்கள் ஒரு க்ஷணம். அந்த கரடியின் வேகத்தையும் அதனுடைய சத்தத்தையும் கேட்ட மணியும் கனியும் ஆடி போய்விட்டார்கள். கொடிய கரடியிடம் இருந்து தப்பிக்க என்ன செய்வது என்ற நிலைமையில் மணி தன்னுடன் வந்த கனியை பற்றி கூட யோசிக்காமல் பக்கத்தில் இருந்த உயரமான மரத்தில் ஏறிவிட்டான். மணிக்கு மரம் ஏறத் தெரிந்ததால் மரம் ஏறிவிட்டான். கனிக்கோ மரம் ஏறத் தெரியாது. திகைத்தான், கலங்கினான். மணியோ மரத்தில் ஏறி மறைந்து கொண்டான். கனியோ தரையிலே படுத்து கொண்டான். இப்பொழுது கரடி வேகமாக வந்தது. அந்த கொடிய கரடி படுத்திருந்த கனியை முகர்ந்து முகர்ந்து பார்த்தது. கனி கண்களை இறுக மூடிக்கொண்டதனாலும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டதனாலும் அவன் உயிரற்ற சடலம் போல் இருந்தான். கரடியும் சற்று நேரம் சுற்றி சுற்றி வந்து இவன் சடலம் என்று எண்ணி ஏமாந்து போய்விட்டது. கரடி தன்னை விட்டு போய்விட்டது என்பதை உணர்ந்த கனி சிறிது நேரத்துக்கு பிறகே எழுந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மணி மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்து கனியை பார்த்தான். நல்ல வேளை நீ தரையிலே படுத்து கொண்டதனால் நீ தப்பித்தாய். ஆமாம், கரடி உன் காதில் என்ன சொல்லியது என்று கேட்டான். ஆபத்தில் தன்னை விட்டு ஓடிப்போன நண்பனை பார்த்து கனி இவ்வாறாக சொன்னான். கரடி என்னுடைய காதில் வந்து ஆபத்து காலத்தில் உதவுவோனே நல்ல நண்பன் என்று சொன்னது. மணி தான் சுயநலமாய் செயல்பட்டு தான் மட்டும் தப்பிக்கொண்டதை நினைத்து வெட்கப்பட்டு போனான். இதிலிருந்து கிறிஸ்துவுக்குள் அன்பான சிறு பிள்ளைகளே, எந்த ஒரு ஆபத்து காலத்திலும் பல நண்பர்கள் தான் மட்டும் தப்பித்தால் போதும் என்று தன்னிலை தெரியாமல் முடிவெடுத்து ஓடிவிடுவார்கள். அதனால் நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். சங்கீதம் 118:8 இவ்வாறாக வசனம் குறிப்பிடுகிறது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். எந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலும் கர்த்தரை நினைத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை விடுவிப்பார்.